திருக்குறள் வாய்மை வாய்மை எனப்படுவது யாதனின் யாதன்றும் தீமை இல்லாத சொல்லல் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அதில் மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீமை இல்லாத சொற்களைச் சொல்லுதல் ஆகும் பொய்மையும் இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குற்றம் தீர்ந்த நன்மையை விளைக்குமானால் பொய்யான சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறுவனவாம் தன்னின் சரிவது பொய்யற்க பொய்த்தபின் பின் தன்னென்றி தன்னைச் சுடும் ஒருவன் தன் நெஞ்சம் அறிவதாகிய ஒன்றை குறித்து பொய் சொல்லக்கூடாது பொய் சொன்னால் அதை குறித்து தன் நெஞ்சமே தன்னை வருத்தும் உள்ளத்தார் பொய்யா தொழுவின் உலகத்தார் உள்ளத்துடெல்லாம் உளன் ஒருவன் தன் உள்ளம் போய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தாரின் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவனாவான் வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ்சை பாரின் தலை ஒருவன் தன் மனத்தோடு பொருந்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன் பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை போன்ற புகழ்நிலை வேறொன்றும் இல்லை அது அவன் அறியாமலே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும் புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும் அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சாந்தோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல சாந்தோர்க்கு அகத்தே இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும் யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தொன்றும் வாய்மையின் நல்ல பெற யாம் உண்மையாக கண்ட பொருள்களுள் வாய்மையை விட எத்தன்மையாலும் சிறந்தவைகளாக சொல்லத் தக்கவை வேறு இல்லை டு நன்றி வணக்கம்